ஹலோ நண்பா, எல்லாருக்கும் வணக்கம். என்னோட பேர் வைரம். நேற்று இன்றைக்கி கிளைமேட் அப்படியே ஒரே மாதிரி கம்முன்னு ஒரே பனி மூட்டமாகி போச்சுங்க. ஆனால் சாரை விழுகலை எங்கிட்ட. ஆனால் மழை பெய்யுதுன்னு தெரில. நம்ம பக்கம் ஒரே இதாகிடுச்சு. ஒரு சாரை வந்தால் விழுந்தா நல்லா இருக்குன்னு பார்க்குறேன். என்ன தோட்டத்தில் கொஞ்சம் இது போட்டிருக்கோம், அதாவது சொரவாத்தை நட்டிருக்கோம். அதில் தண்ணி பாய்ச்சா தண்ணி கொஞ்சம் மழை வச்சா நல்லா முளைக்கும். பார்ப்போம். எனக்கு தெரிஞ்சு மழை காற்று கப்பு நின்றுச்சுங்க. சரி வாங்க மேய்ச்சல ஆரம்பிப்போம். வாங்க இன்றைக்கி அப்படியே எங்கிட்டு போயிட்டு சுற்றி வருவோம். பாருங்கள், கரையில் எம்புட்டு முள் இருந்துச்சு. உங்களுக்கு கரை தெரியுதா? அங்கேருந்து இந்த நெட்லேருந்து அது வரைக்கும் ஃபுல்லாக வெட்டிட்டாங்க. இன்னும் கொஞ்சம் ஏதாவது இருக்காது, எதுவுமே இல்லைங்க. எனக்கு கண்ணு கட்டுறது எல்லாத்தையும் வெட்டிட்டாங்க. இன்றைக்கி இப்படியே கரையை ஒட்டியே போயிட்டு திருப்பி அங்கிட்டு போனால் நம்ம சவுக்க போனோம். சவுக்க கிட்ட முன்னாடி அப்படியே திருப்பி வரப்போம். இன்றைக்கி இந்த பக்கம் சுற்றுவோம். நம்மளுடைய பிறந்த சின்ன குட்டிகளை எப்படி இருக்குன்னு கேட்டிங்கன்னா நல்லா இருக்காங்க. எல்லாரும் இடத்துக்கும் கொஞ்சம் பாலை குடிச்சு கருவாச்சி இருக்குதா கொஞ்சம் பாலில் ரெண்டு குட்டியாக வளர்க்கணுமா. அவ்வளோ அவ்வளோ சொல்லி குத்தமில்ல மேய்ச்சலனால கொஞ்சம் பால் இதாக இருக்குது. அதுக்கு தான் கொஞ்சம் தா நம்ம மாட்டுப்பால் வாங்கி கொஞ்சம் போட்டுக்கிருக்கோம். மற்றதுக்கெல்லாம் பால் கரெக்டாக இருக்குங்க. வரைக்கும் எல்லாத்துக்கும் இருக்குது, கொஞ்சம் மற்ற இருக்குது. ஏதோ ஒருத்தத்தை குட்டி சமாளிக்கிற ஆளுக்கு. ஆனால் அவளுக்கு ரொம்ப ஓடுகிற ஆளுக்கு மேய்ச்சல். அதனால் பால் எங்கிட்டோ சமாளிச்சுக்கிருக்கோம். ம் பார்ப்போம் ஏதாவது மாற்றங்கள் வருதாண்டு. நீ என்னடி வணிக்கிருக்க? எத்த தண்ணி பட்டையை எடுத்து கடிச்சுக்கு மண்டையை மண்டையை அடிக்கிறக்கா? கவர் ஆத்தே பட்டையை எடுத்து கடிப்பாங்களா? எவன் சொன்னேன் உனக்கு பட்டையை எடுத்து கடிச்சா ஒரு நினச்சிருமுண்டு? ஆ சும்மாவே கழிஞ்சிக்கிருக்க. அத்தே உனக்கு ஓயாம பால் கொடுத்துக்கிட்டே இருப்பேன் உங்கள் அம்மா. உனக்கு பரவாயில்ல, இந்த அளவு கொடுத்து வளர்த்தா. ரெண்டு குட்டியை பால் விட வளர்த்தா. நீ ரெண்டு குட்டி பால் ஒரு ஆளை குடிச்சிக்கிருக்க. இன்னும் வளர்ந்துருக்கணும் இதை விட. கறிக்கட்டை நக்கிற வத்தியா? அந்தா அத்தியா கொஞ்சமாக இருந்தா கறிக்கட்டை நக்கு கறிக்கட்டை நக்கிறியா? ஆ கறிக்கட்டை நக்க பழகாத. என்ன நண்பா, நம்மளும் கூமாப்பட்டிக்கு பேசாமல் ஆடு மாடை பற்றி போயிருமா? அங்கே போனாலும் அது வாங்க கூமாப்பட்டி போகணுன்னு போயிடுவோம். என்ன அங்கே ஆடு மாடு மலையெல்லாம் நல்லா பார்க்க செம்மையாக இருக்குது. ஆனால் அங்கே மேய்க்க முடியாது. எல்லாமே ஃபாரஸ்ட்டோட கண்ட்ரோலில் இருக்கனால அவங்களே எல்லாம் வயக்காட்டில் மேய்ச்சிக்கிருக்காங்க. நான் பார்த்தா ரெண்டு மூணு வீடியோவில் பார்த்தேன், எல்லாரும் வயக்காட்டில் மேய்க்கிறாங்க. யாரும் மலங்காட்டில் மேய்க்கிற மாதிரி தோது கிடையாது. அப்படி இருந்தால் எங்கே நம்ம ஊருக்கும் நம்ம ஊர்லேருந்து கூமாப்பட்டி போகணும்னா கரெக்டாக ஒரு ஐம்பத்தொம்போது கிலோமீட்டர், சொல்லணும்னா அறுபது கிலோமீட்டர் தான் இருக்குது. இங்கேருந்து போனால் தேனி அறுபது கிலோமீட்டர், இது ஒன்று ஒன்று தேனி தான் இதை விட பக்கம் நமக்கு. என்ன போய் ஒரு பிரயோஜனம் இல்லை. ஆனால் பார்க்க சரியான ஊருங்க. ஆனால் அதுக்கு முன்னாடி இருக்க ரெண்டு மூணு மலைகள் இருக்குது. மேற்கு தொடர்ச்சிக்கு போகிறதுக்கு முன்னாடி மலைகள், அதில் வேண்டாம் மேய்க்க பர்மிஷன் இருக்காங்க. அந்த பக்கம் வேண்டாம் ஆடு மாடை பற்றி போயிடலாம். மலைக்காடு போயிட்டு மழை காலத்தில் அங்கே சுற்றிட்டு அப்புறம் திருப்பி உங்கள்கிட்ட வந்துடுவோம். தை மாதம் அங்கிட்டு ஓடியாந்துட வேண்டியதான். என்ன ஸ்கைப்பாலே கூமாப்பட்டி போமா? இல்லை ஒரு நண்டே கிளம்பலாமா? ஸ்கைப்பால் பரம்பரைகளா போய் ஒரு சுற்று பார்த்துட்டு ஓடியாந்துருவோம். வா ஓடி. என்னடா அஞ்சு பேர் தான் இருக்கீங்க, பாதி பேர் அங்கே ஓடி போச்சா? ஏ யாத்தே ஏ யாத்தே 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 எப்பா என்ன பிடிக்க வரையாமா? நீ தப்பிச்சிட்டியா? பார்த்துக்கிறவனே. யா யாத்தே. கூமாப்பட்டி ஊர் வந்து நல்லா சுற்றுலா பயணிகளுக்கு தான் நல்லா இருக்குன்றாங்க. மற்ற எப்படின்னு தெரில. ஆனால் பயவில் ஓப்பன் பண்ணி விட்டா பயவில்லைங்க. நல்லா சு பார்க்க ஹைலைட் மாதிரி தாங்க இருக்குது. சுற்றி பார்க்குறதுக்கு இங்கே வர எங்கெங்கேயோ ஒரு நாட்டுக்கு போகிற விட இங்கே சின்ன கிராமத்துக்கு போயிட்டு வந்தால் நல்லா தான் இருக்கும். நம்ம ஊர் பக்கம்லாம் வந்தால் வெறும் முள்ளுக்காடு தான். பாருங்கள், எல்லாம் பாலைவனம் தான். ஆனால் மழை பெஞ்சிச்சுன்னா இப்படி இருக்குது, அப்படியே மஞ்சள் மஞ்சேன்னு இருக்குது, அப்படியே பச்சை பசேன்னு மாறுங்க. இதுக்கு மேலே நீங்களே பார்த்துருப்பீங்க, ரெண்டு மூணு வருஷம் வீடியோ பார்த்தவங்களுக்கு தெரியும், தொடர்ந்து பார்க்குறவங்களுக்கு எந்த அளவுக்கு பச்சை இருந்துருச்சுன்னு. கன்ஃபார்மாக மழை பெஞ்சுன்னா அப்படியே ஆப்போசிட்டாக எல்லாமே நல்லா அப்படியே டோட்டலாக மாறிடுங்க. சின்ன வயசு எங்கே என்ன ஆராய்ச்சி பண்ணிக்கிறீங்க எல்லாரும்? உள்ளே எது இருக்கா, கொடி கிடி இருக்கா, என்னவா தின்ட்டு வாங்க. அப்படியே நடந்துக்கிட்டே ஒரு வெள்ளாடு நடந்துக்கிட்டே போகிற போக்கில் ரெண்டை கடிச்சிக்கிட்டு தாங்க போகுது. எங்கிட்ட ஒரு ஒரு வாயாக கடிக்கிறாங்க. போகிறேன் பாரு நம்ம வெள்ளை மாட்டை டூ உமிச்சி மகன் பையன் உள்ள இவன் இன்னும் பால் குடிச்சு யார் ஹைட்டுக்கு வந்துட்டேன் தெரியுமா? நம்ம செம்மர பாண்டி ஹைட் இருக்கான் பாரு, எங்கிட்ட அங்கிட்டு இருக்கான் பாரு, அவன் ஹைட்டுக்கு வந்துட்டாங்க. பால் இன்னும் அவங்க அம்மா கொடுக்குறனால இன்னும் கொஞ்சம் வளர்றான். இவன் ஹைட்டுக்கு வளர்ந்துட்டான். ஏய் உன்னை தாண்டிட்டான்டா, உனக்கு பின்னாடி பிறந்தவன் உன்னை தாண்டிட்டான்டா. என்ன அவன் காய் அடிச்சவன், இது காய் அடிக்காமல் நம்ம ஆட்டுக்கு வச்சுருக்கோம். நான் கரடி கரடி கரடியோட பிள்ளைலாம் பார்த்தீங்கன்னா கரடியை விட மோசமாக ஊமையாக இருக்குது, கத்த மாட்டேன்றது. ரெண்டா முன்னாடி நம்ம அண்ணன் மேய்க்கிறான்னு சொன்னேன்ல, நம்ம என்னைக்கு அண்ணன் வந்து மேய்க்கிறானோ அந்த டயத்தில் ஃபுல்லாமே மானை பார்த்துறாங்க. நம்ம ஆட்டு கூட தான் பயவில் இந்த சவுக்கு பக்கத்தில் எங்கிட்ட மேய்ச்சிருப்போம் போல் வந்துச்சு. நம்ம எப்படி நம்ம அந்த கடை மாப்பிள்ளை இருக்கான் பாரு, அவளாம் ஒரு ஹைட்டு, அதை விட பெரிய ஹைட்டாக இருக்காங்க. நல்லா அதுவும் பெண்மான் தான், சரியான ஹைட்டு. கலர்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம பனை மரம் புளிய மரத்தோட இன்னும் கொஞ்சம் திக்காகவே இருக்குது, அந்த அளவுக்கு நல்லா இருக்குது. ஃபோட்டோ எடுக்காமட்டேன். அவன் வந்து அதெல்லாம் மானை பார்த்துட்டான். நம்ம வந்தால் பயவில் எல்லாம் ஓடி போயிடுது. இதே கலர்லாம் இதே கலரில் அது கொஞ்சம் வேறு மாதிரி கலரில் இருக்குங்க. இது இது ஒரு கலராக இருக்கா, செம்பூர் புளியம்பூர் கடை மான் கலராக இருக்குது. இந்த கலரில் தான் மான் கலர் லைட்டாக தெரியுது. இது ஒரு கலராக அது ஒரு கலராகவே இருக்குங்க. யார் மிதிங்க, மிதிச்சு நகட்டு பனை மரத்தை ஏழு நீ எக்கு போடுற, நீ எக்கு போடுவில. இந்த வர வர இவ்வ கலர் தாங்க, இவ்வ கலர் இந்த லேசான கலர் தாங்க, அப்படி புளி புளியாக போட்டிருக்கோம். இந்த கலர் தாங்க மானோட கலர் இருக்குது. இதிலே கொஞ்சம் அப்படியே மாற்றங்கள் இருக்குது. ஜூலியம்மா நீ மான் வரைக்கும் தாண்டி எனக்கு தட்டா. டைனோஸே டைனோஸே இந்தா இங்கே வருவேன். நம்ம டைனோஸ் கலரே தாங்க. வெயிலுக்கு அப்படியே ரெண்டு வருஷத்தில் எப்படி மங்கிருச்சு இவ கலரு. மொதல் எப்படி இருந்தோம் அப்படியே பார்க்க அப்படியே ரத்த சிவப்பு கலரில் சூப்பராக இருந்தாங்க. வெயில் நம்ம ஏரியா வெயிலுக்கு அவளுக்கு அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக கலர் மங்க ஆரம்பிச்சிருச்சு. இதே கலர் தாங்க மானு, எந்த வித மாற்றமே இல்லை. என்ன புள்ளி புள்ளியாக இருக்கும் பயலுக்கு, புள்ளி புள்ளியாக கொஞ்சம் குறைஞ்சிருக்கு. என்ன டைனோஸே? ரெண்டே நாள் தான் முள் அரைச்சாங்க. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா நிறையா முள் இருக்குது பாருங்கள், சுற்றி பார்க்கு எல்லா பக்கமும் நல்லா முள் இருக்குன்னு தெரில. அரைக்க நிப்பாட்டாங்க. ஒருவேளை காஞ்ச முள் அரைக்காமல் அந்த பச்சை அங்கிட்டு எல்லாம் முள்ளாக இருக்குது, அதான் அரைக்க போகிறாங்களா என்னன்னு தெரில. இதெல்லாம் அரைச்சன்னா ஓ அன்றைக்கி அரைச்ச ஒரு லோடுக்கு இருந்துச்சுங்க. டாட்டா சுமோல அப்படியே ஏற்றி போயிட்டாங்க. கரெக்டாக ரெண்டு நாள் அரைச்சி ஒரு லோடு சேருது. இதெல்லாம் அரைச்சா வந்துடும், ஏகப்பட்ட லோடு சேரும். எல்லாமே எரிக்கிறது தான் பாயில் தான் கொண்டு போகிறாங்க போல். நான் தெரியல, ஸ்டாப் பண்ணிட்டாங்க. ஒரு வேளை பச்சை தான் அரைப்போகிறேன்னு நினைக்கிறேன். என்ன எல்லோரும் இங்கே வந்து நின்று மீட்டிங் போகிறீங்களா? அடுத்து எங்கிட்டு போடுவோம்ட்டு. ஆ ஒன்றுமே இல்லை, இங்கே வந்து நின்றுக்கிறீங்க. இல்லாட்டி நேராக வயக்காட்டுக்கு வந்துட்டீங்க. வயக்காட்டுக்கு சுற்றிட்டு இப்படியே சுற்றிட்டு திருப்பி அந்த பக்கம் அப்படியே போவோம். நீங்கள் எல்லாம் சுற்றி நடக்க தான் இன்றைக்கி விதி. ஆத்தடி ஆத்தா தாயும் பிள்ளை சண்டை வந்துச்சுப்பா. அம்மாளை வந்து அவன் பொழிக்கிறேன் அவங்க அம்மாப்பா. ஏ ஏண்டா தாய்ப்பால் கொடுத்து ஒன்றா வளர்த்தா நீ உங்கள் மம்மியவே முட்டுறேன்டாடே. அவள் பாவம் ரெண்டு பேர்த்து மழை காலத்தில் அம்பிட்டு அடம் வளர்த்து ஒன்றையும் நம்ம பைலட் பாவையும் வளர்த்தா. அவன் திருட்டு பால் குடிச்சு அவளுக்கா தங்கச்சி கூட குடிக்கிறான் மகனியா. இப்போ என்ன ஏற்று முட்டுற பால் இப்படி முட்டுறாங்க வருதா முட்டுறேன் வருது. நீ சண்டைக்கு பண்ணுறேன் முட்டு முட்டு அவன் முட்டு நீ முட்டு தெரியாது, தாயும் பிள்ளைக்கு சண்டை வந்துருச்சு. எப்படி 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 சொத்தை பிரித்து கொடுத்து கவலைப்படாங்க. இந்த வயக்காடு வந்தால் அந்த முள்ளு முள்ளுக்கு ஓடுறேன், அதுக்கு தான் வரமாட்டேன் பயக்குள்ள. இந்த முள்ளை பிடிச்சிட்டாங்க. என்ன போன அந்த அந்த முள்ளு முள்ளு வெட்டிக்கிருக்காங்க. அங்கெல்லாம் நெத்து இல்லைங்க, சும்மா வெறும் நடையாக நடந்துக்கிருக்கும். அதுக்கு இங்கிட்டே மேஞ்சா ரெண்டு பட்டறை கழிப்பாங்க. வயக்காடுக்கு வந்து இழுத்து கொண்டாலே ஸ்கைப்பாலே. என்ன மாடுகளே, நீங்கள் வயக்காடுக்கு தண்ணி குடிக்க வந்தீங்களா? நேற்று சீக்கிரமாக வீட்டுக்கு போய் நீங்கள் சீக்கிரமாக வந்துட்டீங்க போல். எல்லாம் இங்கே தாங்க வந்திருக்கு தண்ணி. வேறு வழியில் தண்ணி கேமலும் இங்கே தான் வந்து தண்ணி விட்டுக்கிட்டு அப்படியே திருப்பி மதியம் ஒரு ரவுண்டு மேய்ச்சி போகிறீங்க. நீங்களே வந்து வெயிலே அடிக்கல, நீங்கள் நடலை பிடிச்சிட்டீங்க. உங்களாலே தாங்க முடியல, என்னால் எப்படி தாங்க முடியும்? நான் மாடே நீ கேட்க முடியாது. யாருக்கு அம்மாக்குள்ள அன்றைக்கின்றது இதான் ஈண்டுச்சோ, இதான் எனக்கு தெரிஞ்சு அன்றைக்கி ஈண்டு தன்னாலே கண்டுபிடி போட்டுருந்துச்சு நினைக்கிறேன். இதுவா இல்லை அதுவாண்டே ஒன்றும் சரியாக தெரில. அது கூட அப்படி தெரில, அது தலையீத்து மாடு மாதிரி தெரியுது. இந்த மாடு மாற்றே இருக்குன்னு நினைக்கிறேன். இந்த இருக்காப்புல நம்ம பங்காளிக இதெல்லாம் அடுத்து நெக்ஸ்ட் ஜென்ரேஷன் மாடு ஆக போகுது. ஏய் பங்காளி, இங்கே உன் ஜோடி ஒன்று இருக்குமே, அதை காணுமே. அதுதான் பயப்படல. சரியான எங்கெங்கே சுற்றும் கம்மாயே ஒரு சுற்று சுற்றுமே. இங்கெல்லாம் ஒரு குரூப்பாக திருறீங்க. இங்கே தண்ணி குடிக்க போறியா ஸ்கைபால் மகளே? போய் தண்ணியை குடிச்சு வா. வீட்டு தண்ணியை குடி கேட்க மாட்டேன்ட்டா. இன்னும் கொஞ்ச நேரம் பொறுத்தா வீட்டு தண்ணியை குடிக்கலாம். என்கிட்ட குடிச்சிட்டு வா. நீங்கள் எல்லாம் நிற்காம போகிறாங்க. முத்தலகே பொய் சொல்லலை, வா வா, பொய் சொல்லலை வா. தன்னுத்து தின்னு கூப்பிட்றேன், கண்டுக்கிறாம நீ வான்னு போகிற கரு கருக்குண்டு இங்கே ஒரு ஏ ஆத்தை நண்டு வேத்தி வந்துட்டாலே உனக்கு நெத்து இருக்கான்னு தெரியல. வரேன், நெத்து இல்லை ஓல உனக்கு ஒருத்தரே அப்புறம் தரேன். என்னடா கருசாமி? ஆமாம், நீ சின்ன பிள்ளை, நேற்று பிறந்திருக்க, அவெல்லாம் பாவம்டா. நீ எல்லாம் போய் எங்கன்னு எக்கு போட்டு தின்னு? இந்த ஊர்னிக்குள்ளே என்னடா இருக்குது? இங்கே வந்து நின்றுக்கிறீங்க எல்லாரும். இது காஞ்செல்லாம் கூட ஒன்றும் இல்லையே. ஏ கச்சா மகளே, என்ன இருக்குது? இங்கிட்ட எங்கிட்ட சுற்றி தெரிஞ்சுக்கிட்டே இருக்கீங்க. வாடா ஏய் வர்றது ஏய் ஆத்து டென்னிஸ் மகனே. ஆ கேமராக்கு வந்து முத்தம் கொடு. ஆ ஆமாடா, நல்லா வருடா வாடா. பெண்குயின் ஓடுறா அவரு. ஏ ஆத்தே எப்படி பெண்குயின் எப்படி ஆத்தே எங்கே போய் அங்கே என்ன தண்ணியாக இருக்குது? ஒன்றும் இல்லை டேய். இந்த இருக்க ஒரு நெத்து ஆத்தடி ஆத்த வாழைக்காய் எனக்கா இருக்குது. மோனிக்கா நீ தாண்டி லக்கு, நீ குதிரை பாண்டி ஆளுக்கு ஒன்று எடுத்துங்கடா. இந்த அவ்வளோ கரிச்சு கரிச்சு கரிச்சுன்னு எடுத்துக்க. இந்திரா குதிரை பாண்டி, இந்திரா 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 இங்கே போடுறா, கையை போடுறா. இந்திரா விவி விவி இங்கே வர்றா. இந்திரா இந்திரா அட கிருக்கா இந்த ஓடுறா, கீழே போடுறா. நல்லா வருவியான் அண்டு பேத்தி. நீ கேட்டில அப்பா அதை கேட்டில உனக்கா நெத்து பழம் வரும், நல்லா நல்லா பழம். அப்படி கடி கடி கீழே ஓட்டுறக்கூடாது. இந்த கோகோ வேணுமா? வேணா இந்த அவையில கொடுப்போம். ஏ கேமராவுக்கு முத்தம் கொடுத்தவனே இந்திரா டென்னிஸ் மகனே இந்திரா எங்கடா தின்றா உனக்கு ஒரு பழம்டா. தின்றா நல்லதில்ல, விஷமெல்லாம் கொடுக்கல, மூந்து பார்க்குறேன் பாரு. கடி இழுத்து கடி, பல்லு இல்லையா? ஏனத்தா சொல்ல அவன் எப்படி கடிக்கிறா பாரு. லீசா இந்த உனக்கு ஒரு லீசா. லீசா இங்கே வர்றே, அவன்கிட்ட நீ சண்டை வர்றேன் இந்த தின்னு. இங்கே ஒருத்தர் ஆவிக்கு இருக்கான் பாவம். இந்த இங்கே வர்றே, இங்கே வர்ற என்னன்னு பாரு, என்ன பாரு. இன்னும் விவரம் தெரில பயவலிக்கு. மாயக்கா ஒன்றும் போகாமல் அப்படியே இருக்கான். வாப்பா நீ சவுண்டு கொடுத்து பொழைச்சிக்கிறபடி. எங்கனையாவது முள்ளுக்குள்ளே மாட்டிக்கினேன் யாத்தே இவனா இருக்கேன். நீ டோக்கியோ யாத்தே டோக்கியோ யாத்தே யாத்தே இவனா டோக்கியோ சிக்க மாட்டேன்றாங்க. எப்படியோ கண்ணை கட்டிடுறா. பூச்சி பூச்சி பூச்சே. ஆ அதான் நான் பார்த்தேன், நம்ம பூச்சி இல்லை. கரெக்டாக திரும்ப என்ன தூங்க போகிறீங்களா எல்லோரும்? ஆளுக்கு ஒரு நிழலை பிடிச்சிங்க அட நேற்று மாதிரி. ரெஸ்ட் எடுங்க ரெஸ்ட் எடுங்கடா. என்னடி போகுது அது? யாத்தே வித்தியாசமாக பார்க்குறாங்க, எலி பார்க்குறவர். அது பயிர் என்னடா அது பெருசாக இருக்குது, வானுக்கோழி எனக்கா இருக்குன்னு. அது மயில கவலைப்படாதா. என்ன நீ மட்டும் தனியாக இருக்க, உன் ஜோடியெல்லாம் காணா, நீ மட்டும் தனியாக சிங்கிளாக இருக்கீங்களே. வா ஓடியா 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 வாங்க ஓடியா, தண்ணி குடிக்க போவோம். நம்ம பலூனுக்கு வேறு ரெண்டு நாள் கிளைமேட்டு கொஞ்சம் இதாக இருக்குல்ல, அந்த கம்மங்கூழ் குடிக்க அதுக்கு சளி பிடிச்சிக்கிச்சு, கொஞ்சம் இதாக இருக்கா. பயவில் விழுத்தாங்க மொதல் சளி பிடிச்சிக்கிறது. இருந்தாலும் இப்போ கொஞ்சம் பரவாயில்ல, நல்லா இருக்கா. வெயில் அடித்தா சரியாக போகும். நான் பலூனே அத்தி மூக்க பாரு, சளி பிடிச்சி ரொம்ப அப்படியே இதாக இருக்கா. அப்படியே வா வா அப்படியே நண்டே வாங்க போ. இதுக்கப்புறம் நிற்க வேணாங்க, போய் தண்ணி கிண்ணியை குடிக்கிட்டு இவங்க மரத்தில் எங்கனே நின்று ரெஸ்ட்டை போடணும்னு பார்க்குறாங்க. அது நடக்காது. வீட்டில் போய் தண்ணியை குடிச்சிட்டு அங்கனே வீட்டில் ஒரு அடையை போட்டுருவோம். உங்கள் மானா காணாமா? என்கிட்ட இல்லடி. அவ அவள் அங்கிட்டு இருக்காடி. அவன் எங்கே இருக்கான்னு கண்டுபிடி பாரு, தேடி கண்டுபிடி. என்கிட்ட இல்லை, என்கிட்ட இருக்குன்னு நினச்சிக்கிருக்கா. உன் மகன் எங்கே இருக்கா? முடியா வா வா. இந்த கத்துறாடி, எங்கிட்ட கத்துறா போடி. இந்த கத்துறா போ போ. இந்த கத்துறா பாரு, எங்கிட்டாவது விட்டுட்டு அப்புறம் இருக்கிறேன் போ போ. அந்த இருக்கா செம்பரி ஆடே எல்லோரும் வேறு வழியில் இதில் தான் எங்கள் அம்மா கூட தான் விட்டுக்கு இருக்காங்க. வயக்காடு போகிறது அவர் தாங்க மேட்செல்லாம் இல்லை. செம்பரி ஆடுனா என்கிட்ட அது கூட கொஞ்சம் கொஞ்சமாக பறக்கி பறக்கி எடுத்து தின்னுக்கிறோம் கொஞ்சம் கொஞ்சமாக. அது பார்க்குறே ரொம்ப ஓடி போச்சு. இங்கே ஒரு செம்பரி பாரு தாலி இருக்கும். அந்த அந்த ஓடுதா டிஃப்ரெண்ட்டான தாலியாக இருக்கும் பாருங்க. கழுத்தில் தாலி ரெண்டு முடிச்சிருக்கு, ஒன்று ரெண்டு இருக்குது. டிஃப்ரெண்ட்டாக நிறைய தாலி ஆடு இருக்குது. நான் நிறையா பார்த்துருக்கேங்க. கெடா இருந்துச்சு, அதை விற்றுட்டாங்க போல. நடங்க நடங்க போய் தண்ணி கிண்ணியாக குடிக்கணும். தண்ணி குடிச்சாத்தான் உங்களுக்கு தெம்பு வயிறு கொஞ்சமாக பசி அடங்கும். என்ன டைனோஸே ரெண்டு வேடிக்கை பார்க்குறான். இன்னும் போகலாமா வேணாமா, நல்ல நேரம் எதுவும் பார்க்கணுமா, ராகு காலமா? இப்போ நிற்கிறவர் இங்கே ஒத்தி பாரு. ஏ கோகோ சிலையாக நிற்கிறவர். ஆத்தி காதை பாரு, காது மண்டையும் ஆளும் பாரு, கொம்பு பாரு. ஆத்தி இப்படி அசைப்படுற நான் கேமரா மொத்தம் நல்லா வருவா. கோகோ கோகோ ஓடி ஓடி வா வா வா. அவன் எல்லாம் கிளம்புறாங்க. ஏன் வரி குதிரை வர வர என்ன புள்ளத்தாச்சி பிள்ளை பின்னாடி போய்க்கிருக்க? ஆ நடைய பாரு. தே அவங்க முன்னாடி எங்கேயோ போயிட்டாங்க, அவன் பள்ளத்துக்குள்ளே போகிறாங்க. நீ நடத்துக்கு இருக்கவே ஓடு, கூட்டத்தோட போவியா? வீடை தவிர மற்ற வீடு சுற்றுவீங்க ரெண்டு பேரும். ஓடு ஓடு, தண்ணி வீட்டில் போய் குடிப்பீங்களா? ஓடு ஓடு ஓடு. என்ன உங்கள் அம்மாவை காணாமா? இன்னும் தேடு தேடுற வேலையாக இருக்கும் உனக்கு. உங்கள் அம்மாவை காணோம், அங்கேயும் எங்கள் அம்மாயிலையும் காணான்ற, வீட்டுலேயே வந்து காணோம். உள்ளே ஓடு போய் தண்ணியை குடி வாங்க. நீங்கள் தண்ணி வேணாமா உனக்கு? ஏ பெண் குயின் எப்போ வந்து மேய்றீங்க? தண்ணியை குடி. அத்தை குடி குடி ஓடு வந்து மேய்ங்க தண்ணியை குடி. ஓடு குடிக்கிறா பேட்டே, நல்லா தண்ணியை குடிடா. நல்லா குழு குழுன்னு இருக்குடா, குடிக்க ரெண்டு பேரும். சில்லு சில்லுன்னு ஐசான இருக்குது. கூழு வேணுமா? கூழு குடி, நல்லா பொறுமை குடி. இவளே என்ன பண்ணுறீங்க? ரைட்டில் போவோமா லெஃப்ட்டில் போவான்னு பார்க்குறீங்களா? இந்த பக்கம் காலையில் போகணும், இன்றைக்கி இந்த பக்கம் இப்படி போவோம். எல்லாம் நம்ம பசங்க தூக்க காலத்தில் வராங்க. தூக்கத்தில் அப்படியே தூக்கத்தை சொக்கி வராங்க. நல்லா தூங்குனாங்க, கொஞ்ச நேரம் நல்லா தூங்க விட்டேங்க. எப்படியோ ஒரு அரை மணி நேரம் தூங்குனா ஒரு நாளைக்கு வெள்ளாடு நல்லா இருக்கும். நம்ம வயக்காட்டில் எப்பயுமே டெய்லி அவங்கேயும் நல்லா தூங்குவாங்க. என்ன கொஞ்சம் நல்லா தண்ணி இருக்காது, அதுதான் பிரச்சனை. பாருங்க அப்படியே தூக்கத்தில் சொக்குறாங்க, நல்லா தூங்குறாங்க. அத்தே பேட்டே தூக்கத்தை பாரு. அத்தே பூச்சே. ஆ சிலுக்கு சரி சரி வா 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 வா. கரடி இந்த கறி கட்டி கழுத்துக்கு வராமல் இருக்க மாட்டேங்க. கரடி தான் கழுத்து, கரடி இந்த ஜூலியம்மா தாங்க. இப்போ தான் லைட்டாக ஒரு ஒரு புல் முளைக்குது. அந்த ருசிக்கு அந்த கறிக்கட்டை வாடைக்கு சுற்றிக்கிட்டே வந்துடுறாங்க. மழை பெஞ்சா தான் எங்கிட்ட நல்லா நடுக்கால் புல் முளைக்கும். கரடே நிறையா முளைக்கும் இந்த வட்டம் பாருங்கள். எனக்கு தெரிஞ்சு புல்லாக அழகும் சொல்ல முடியாது. இந்த உப்பு இருக்கே அப்படியே ஃபுல்லாக பரவ ஆரம்பிச்சிடும். இதை கடித்து நீங்கள் வவுத்த நப்பி நீங்கள் குச்சி போடவா சந்தோஷம். நடங்க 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 போய் அங்கிட்ட ஏதாவது கடிங்க. பசி கொஞ்சம் பரவாயில்லைங்க இவங்களுக்கு. நல்லா கொஞ்சம் கொஞ்சம் தண்ணி குடிக்க நல்லா சரியாக போகுதுங்க. ஏன்னா நடந்துக்கிட்டே இருக்காங்க. ஏன்னா இன்னும் பசி கொடுக்க ஆறா இதாக இருக்கா. முதல்ல நடக்க மாட்டாங்க, இப்போ நடக்கிறாங்க. அப்படின்னா இன்னும் பசி கொடுக்கலன்னு அர்த்தம். கொஞ்சம் அரைப்பட்டினி தாக்கு பிடிச்சிச்சுங்க, பரவாயில்ல. வயிறு கொஞ்சம் எடுப்பாக தெரியுது. இப்படியே கொஞ்ச நாள் ஓட்ட வண்டி தான், என்ன செய்ய. வா ஓடிய போடி கரடி. உங்களுக்கு ஞாபகம் இருக்கா, போன வருஷம் இதில் பருத்தி காடு அந்த பக்கம் அழிஞ்சிச்சுல, நம்ம மேய்ச்ச ஒரு மூணு குரூப் ஆடுகளை மேய்ச்சி அப்போ இதெல்லாம் கொஞ்சமாக போட்டு வளர்த்துருந்தாங்க. இப்போ இதெல்லாம் அழிஞ்சிருச்சு, அங்கிட்டு புதுசு போட்டிருக்காங்க. இது அழிவு போகிற காற்று எனக்கு தெரிஞ்சு பருத்தி செடி எங்க இந்த இன்னும் கொஞ்சம் நல்லா அழிவு காடு சொல்லிடுவாங்க. அப்படி சொன்னாங்கன்னா கொஞ்சம் கொஞ்சம் பசங்களுக்கு ஒத்த ஒத்தலாம் பருத்தியெல்லாம் கிடச்சா ரொம்ப நல்லதாங்க. இப்போ இருக்க கண்டிஷனுக்கு கண்டிப்பாக இருக்குது. கொஞ்சம் கொஞ்சம் ஒத்த ஒத்தாலாம் நிற்கிதுங்க. ஒரு மரத்துக்கு ஒரு மழை பெஞ்சுன்னா இன்னும் அதை கொஞ்சம் தழுக்கும். பார்ப்போம். நல்ல இது இருக்குங்க, பசப்பு இருக்குது. வாடா கருப்பு, இன்றைக்கி எப்படி இங்கிட்டு போக முடியா வாடா. அப்படியே நேரம் அந்த பருத்தி காடை ஒட்டி அப்படியே போயிட்டு சுற்றி பார்த்துட்டு வருவோம். அப்படியே அந்த பக்கம் பார்த்தீங்கன்னா சேப்பு சோளம் போட்டிருக்காங்க போல தெரியுதா? தூரத்தில் சேப்பு சோளம் கொஞ்சம் லேட்டாக போட்டிருக்காங்க போல். இப்போதான் லைட்டாக வளர்ந்து நிற்கிது. இந்த பக்கம் ஃபுல்லாக கா பழைய பருத்தி, அங்கிட்டு தான் புது பருத்தி. நேராக வரா ஒரு கருவச்சே, கொஞ்சம் விட்டால் கருவச்சி அப்படியே உள்ளே போயிட்டு வந்துருப்பா. இன்னும் இருக்குது, நாள் இருக்குது, கவலைப்படாத சொல்லுவாங்க எப்படியும். வா அடுத்த ரவுண்டு போய்க்கிருவோம். மோனிக்கா இந்த கொடி கடிக்கும் போதெல்லாம் விட்டீங்க, இப்போ பிடிச்சி கடிக்கிறேன். இந்தா நல்லா எக்க போடுற நல்லா கடி. இந்தா திருசா, நீலாம் குட்டி போட்டவா கடி, ரெண்டு பால் கீழே ஓட்டம் அப்படி கடிக்கணும். இப்போதைக்கு எதுவும் பார்க்கக்கூடாது, ருசி பார்க்கக்கூடாது. பசியில் இருக்கும்போது ருசிலாம் தேட கடிச்சு தின்னுங்க. அப்படியே கருவச்சி நீ ஜாயிண்ட் ஆக்கிய ஜாயிண்ட் ஆக்கி ஆளுக்கு ஒரு பக்கம் பிடிச்சி இழுங்க. இந்தா நல்லா இருக்குது கொடி, அவ்வளோதான் இருக்குது. அதுவும் சீக்கிரம் பட்டு போயிடும் போல் இருக்கிற அடிக்கிற வெயிலுக்கு. வாங்க நல்ல நேரம் பார்க்கணுமா வாங்க. இதுக்கு தான் இந்த முள்ளுக்குள்ளே தானே போகணும் போகணும்னு ஆசைப்பட்டீங்க. வாங்க இன்றைக்கி உள்ள ஒரு நாள் போயிட்டு ஒரு ஓடி ஓடி அக்காச்சா ஊர்ற ஊர்ற வாடா மாப்பிள்ள, நீலாம் வந்தது இல்லை, உனக்கு ஏரியா பூசுறா. ஊர்ற மாப்பிள்ள தான் இதுக்குள்ளே ஒரு கொகை கணக்கிறோம்டா, எங்கிட்ட சுற்றி ஓடுங்கடா. ஓடிய கொடிய குழந்தரி நீலாம் மோசமாக ஓடு வா. அடியா ஓடிய ஓடி ஓடி ஓட்ட முடி ஓட்ட முடி. ஆத்தே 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 ஊர்ற உள்ள உள்ள ரைட்டில் எண்டிக்கிட்டு உள்ள போ. ஊர்ற ஊர்ற மாப்பிள்ள ஓடு உள்ள ஓடு. ஆ உள்ளே போய் அவன் நெத்துக்கிட்டு பறக்கிறான், உள்ளே போவேன். இது எந்த முள்ளுன்னு உங்களுக்கு ஞாபகம் இருக்குண்டா? நம்ம கிபி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று இருபத்தொன்னா இருபத்தி ரெண்டான்னு தெரில. தேன் எடுத்து ஞாபகம் இருக்கா உங்களுக்கு? ஒரு தேன் எடுத்து சின்ன தேன் இருந்துச்சுல, அந்த மரம் அந்த அங்கிட்டு உள்ளே இருக்குன்னு நினைக்கிறேன். அந்த இதெல்லாம் அங்கே இருக்குது. அந்த முள்ளு தாங்க இது. அப்படி என்ன இது வெட்டலை. அது பழைய வீடியோ யாராவது பா பழைய வீடியோ பார்த்துருப்போம் உங்களுக்கு தெரியும். அந்த இடம் தான் அப்படி இப்படி மாறி போச்சு. இதாக இருக்கும் ஒரு இந்த முள்ளு தாங்க. இந்த முள்ளுக்குள்ளே எடுத்தால் அதுக்குள்ளே பன்னிலாம் படுத்து கிடந்துச்சு. அப்போ ஒரு தேன் கீழே இருந்துச்சு, இதில் ஒன்று கிடந்துச்சு, அங்கே ஒரு தேன் இருந்துச்சு. நம்ம இந்த தேனை மட்டும் இதுக்குள்ளே எடுத்தோம். அந்த இடம் மாறி போச்சு. இப்போ புள்ளிமானே அங்கே ஓப்பறியா? இதை விட்டு ஒன்று இன்னும் அங்கே வர போகணுமா? இந்த முள்ளுக்குள்ளே போனால் அப்படி தான் சேப்பு சொல்கிறத இறங்கிடுவாங்க, வெட்டியாக போகும், சொல்ல முடியாது, கண்ணை கட்டிடுவாங்க. இவங்கெல்லாம் எல்லாம் டேஞ்சர்ஸ் பெல்லோ வர பசியில் இருக்காங்க. அப்புறம் இவங்களை சொல்லி குத்தமில்லை, அப்படியே ரிவர்ஸ் கீரை போட்டு திருப்பிட வேண்டியதான். வாருங்க, இன்னும் அந்த மரக்காலானா மரக்காலானா இல்லை அந்த சைடு எஃபெக்டாக மரத்துக்கு தெரியல, மரக்காலம் தான் நினைக்கிறேன். நம்ம பழைய வெளியில் கோட்டு இருந்து அப்படி தட்டிக்கிட்டே இருந்திருப்பேன். அதாங்க அது இப்போ தாங்க விழுந்திருக்கு. அந்த இருக்க வருங்க தனியாத்தான். இது ஒரு வகையான காலாந்தான் போலங்க. அப்படியே மரத்துக்கூடயே ஒட்டிக்கிச்சு. இத்தனை வருஷம், ரெண்டு மூணு வருஷம் பழைய வெடியில் இருக்குங்க. அது இருந்தது இப்போ தான் விழுந்திருக்கு பைபிள் வாஞ்சி. இதெல்லாம் எங்கேருந்தா முளைக்குன்னு தெரில. திருப்பியும் பாருங்க வித்தியாசமாக இருக்குது. பழைய வீடியில் நல்லா சிவப்பு கலரில் இருந்துச்சுங்க. பார்க்க ஒரு ஒரு இது மாதிரியே இருக்கும். ஆனால் பிக்கவில் ஸ்ட்ராங்காக இருந்துச்சு. இப்போ நல்லா இத்து போச்சு. மழை பெஞ்சு வருஷ கணக்காச்சு இல்லை. கிமுவில் இருந்தது இப்போ கிபியில் விழுந்திருக்கு. ஏ எப்படி முட்டா அப்படியே நிறுத்தி போட்டு சரி அவளே சென்னக்குட்டி பையன் உள்ள நம்ம யார் அங்கவையா நீ தப்பக்கிட்ட நிற்காத முட்டி போடுவா. இவளும் அடுத்த மாதம் ஈன்றதான் நினைக்கிறேங்க. நம்ம நண்டு சோடு தான் வரும். நண்டு சின்ன வலிச்சு சோடு தான். யாருக்கிட்டையும் தள்ளி நண்டுக்கா முட்டி போடுவாங்க, மோசமானவங்க. இரு வர யாத்தே ஒன்றும் இல்லை, காலில் முள் இருக்குடி, இரு எடுத்துக்கிறேன். ஒரு வந்துட்டா ஒரு அவ ஆத்தே என் பிள்ளைய கடத்தி போகிறான்ட்டு ஃபோனை வச்சு தான் அங்கே எடுக்க முடியும். எடுத்தாச்சுங்க ஒரு வழியாக. பையன் உள்ள கத்தி குமிக்கிறா. காலில் சின்ன குட்டியெல்லாம் கூடி மொத்தம் கொத்துச்சுன்னா மொத்தம் அவ்வளோதாங்க, தேராது. சரி நண்பர்களே, இத்துடன் இந்த செய்தியை முடித்துக் கொள்கிறோம். மீண்டும் செய்தி நாளை இரவு எட்டு மணிக்கு வரும். இந்த செய்தியை உடனுக்குடன் வழங்குவோர் நான் உங்கள் வைரம். பிடிச்சவங்க இந்த வலைதளத்தை சப்ஸ்கிரைப் சந்தா பண்ணவும். கடைசியில் நியூஸ் வாசிக்க நிலைமை ஆகிட்டு பத்தியா, சீக்கிரம் நான் நியூஸ் வாசியில் சேர்ந்துட போகிறேன். உங்கள் செய்தி உடனுக்குடன் வழங்குவோர் நான் உங்கள் வைரம் அப்படி இந்த ஃபாஸ்ட் நியூஸ் ஒரு மியூசிக் ஒன்று போட்டு போய் தெரியுமா, வேறு லெவலாக இருக்கும் பாருங்க. அப்படி தான் ஆக போகிறேன். சரி பார்ப்போமா. இல்லை சப்ஸ்கிரைப் லைக்காக தட்டி விடாதுங்க. கனவுல வந்து கேட்பேன் பார்த்துக்க, அப்பயும் தட்டி விட்ருங்க பார்த்துக்க. நான் கோடியில் புரளும் யூடியூபர், மறந்துடாதீங்க. சன் டிவியில் சேருமா இல்லை இங்கிலாந்து பிபிசி டிவி சேரலுமா? இல்லை அது ரெண்டும் வேணாம். ரெண்டு வந்தால் அது பெரிய சம்பளம் குறைச்சி தருவாங்க. அதனால் எதுக்கு நம்ம இடியமெண்ட்டை போய் சேர்ந்துருவோம். இன்று வானம் மேகமூட்டத்து காணப்படும், ஒரு சில இடங்களில் மிதமான வெப்பம் காணப்படும், அவர் மாதிரி ஆயிருங்க. சரியா ரைட்டா பாப்பா, சியூ நெக்ஸ்ட்டு அடுத்த ஆடு வழி பாப்போமா. சியூ டாடா பாய். நல்லா மேய்ங்கப்பா. நீ தாப்பா ஓடாம இறங்க, எனக்கு கொஞ்சம் கால் வலி மிச்சம்.